இவ்வளோ நேரம் நான் போட்டுனுக்குறேன் அங்கே.
ப்ரோ ஸ்ட்ரைக் ப்ரோ,
ஆ, இவ்வளோ நேரம் நான் போட்டுனுக்குறேன்.
செம்ம ஸ்ட்ரைக் ப்ரோ. கபால் வந்து அடிச்சிச்சு, அடிச்சுனே லாக் தான் பாருங்கள். கம்பளி பூச்சி ஃப்ராகில் தான் மாறிச்சு. இதான் எனக்கு ஃபஸ்ட்டு மீன். காலேருந்து ட்ரை பண்ணி இப்போ தான் மாறிச்சு. கம்பளி ஃப்ராகில் தான் மாறிச்சு. ஒரே ஊக்கு தான் ஏறிக்குது. caterpillar பத்து கிராமு. செம்ம ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக அடிக்கும். இன்றைக்கி இது ஃபஸ்ட்டு மீன் எனக்கு. அரை கிலோ சைஸ் இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கம்பளி பூச்சியில் பிடிச்ச விரால் மீன் ஒரு ஊக்கு தான் ஏறிக்குது. செம்ம ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி பிடிச்ச ஃபஸ்ட்டு விரால் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலைவா இதில் தான் மாறிச்சு இன்றைக்கி கம்பளி பூச்சியில் ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிக்கிறேன். இதில் பிளாக் கலர்லேயும் ட்ரை பண்ணேன், அதுவும் செம்ம ரிசல்ட்டு. க்ரீன் கலரும் செம்ம ரிசல்ட்டு. பார்த்தோன்னே கபாலம் வந்து அடிச்சது. அடிச்சுன்னா லாக் பண்ணால் லாக் ஆயிடுச்சு. இன்றைக்கி பிடிச்ச மீன் ஃபஸ்ட்டு விரால் இந்த ஃப்ராகில். இன்றைக்கி பிடிச்ச ஃபஸ்ட்டு விரால் கம்பளி பூச்சியில் தான் மாறிச்சு. caterpillar வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட்டு. ரப்பர் குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ஊக்கெலாம் நல்லா இருக்குது, ஆக்ஷன் சூப்பராக வருது. அந்த ஸ்பின்னர் வந்து பபுள் சூட்டினே வருது. செம்ம ஆக்ஷனு. மீன் பார்த்தோன்னா கபாலம் வந்து அடிக்குது. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே தலைவா, ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணுறேன், மாறுதான்னு பார்க்கலாம்.
கண்ணா
ம்
போட்டு போடுறான், அங்கே அடிக்குதுடா.
அந்த முழு செடியாண்டியா?
Bro strike bro strike. வாய் வச்சுட்டே லாக்கு தான்.
தலைவரே, இது ரெண்டாவது விரால். கம்பளி பூச்சி தான் மாறிச்சு. caterpillar அடிச்சுன்னா லாக்கு ரெண்டு ஊக்குமே ஏறிச்சு. செம ரிசல்ட்டு. நான் நிறையா ஃப்ராக் ட்ரை பண்ணிட்டேன், மிஸ் ஆகிருக்குது. இது அந்த மாதிரி மிஸ் ஆனது கிடையாது. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அடித்து தூக்கியிருப்பேன், அப்படியே எகிரி குச்சி ஓடி இருக்கும், மிஸ் ஆகிருக்கும். இந்த ஃப்ராகில் மிஸ் ஆகலை, செம்ம ரிசல்ட்டு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் தமிழில் போடுங்க, நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது விரால் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பிடிச்சா ரெண்டாவது விரால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்க்கலாம்.